ரெண்டு சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
ரெண்டும் சேர்த்து 48,000.
48,000 ரூபா. என்ன விலை?
60,000 சொன்னாங்க. 60,000 சொல்லி 48,000 கொடுத்தாங்க.
48 கொடுத்துருக்காங்க. ரெண்டு நல்ல தோரணை அதுக்கு என்னண்ணே?
இது பல்லு நாலு பல்லு வந்து.
நாலு பல்லு. இது அது பல் சேர்ந்த கிடாய் தான்.
இது பல்லு சேர்ந்துட்டு
இது என்ன இட மதிப்பு வரும் நீங்க கணக்கு பண்ணியிருக்கீங்க?
20 கிலோ வரும்னு அவங்க சொல்றாங்க.
ஒரு கிடா.
ரெண்டு கிடா சேர்த்து.
ரெண்டு கிடாயும் சேர்த்து.
ரெண்டு கிலோ இல்லை, 60 கிலோ.
அதானே 60 கிலோ வரும் என்னண்ணே? அதாவது இப்போ நீங்க பக்ரீத் பண்டிகை கொண்டு போகும்போது இதை மூணு பங்கா பிரிப்பீங்க, அது எப்படின்னு?
இந்த கிடாயை வச்சு மூணு பங்கா வைப்போம். இந்த மூணு பங்கா வச்சு ஒரு பங்கு நம்மளுக்கு எடுத்துக்கிடுவோம். ஒரு பங்கு ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு பங்கு நம்மளுடைய சொந்த பந்தம் சித்தப்பா பெரியப்பா மார்களுக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. அதாவது ஒரு
ஏழை எளிய மக்களுக்கு, கறி வாங்க முடியாத மக்களுக்கு கறியை கொடுத்துருவோம்.
கறி வாங்க முடியாத மக்களுக்கு இந்த கிடாயை கொடுப்பீங்க என்னண்ணே? சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணா. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இந்த நிலவரம் இன்னைக்கு அமோகமா போய்கிட்டு இருக்கு.
அமோகமா போயிட்டு இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி. ரெண்டு ரெண்டு பல்லு தானா? இது எப்படின்னா கை வளர்ப்பா இல்லை மேய்ச்சலா வாங்கிட்டு வந்ததா? மேய்ச்சல் போகும், வீட்லேயும் வாங்கி கிடக்கும். அதாவது எப்படின்னா சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க? நீங்க என்ன விலை சொல்றீங்க? ரெண்டு சேர்த்து 62, அதாவது 1.31 கணக்கு சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்? 55னா கொடுக்கலாம். ஆனா இப்போ என்ன இட மதிப்புனா விழும்?
இது 1.45 கிலோ.
40 கிலோ உறுதியா வரும். பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போனா லாபம் கிடைக்கணும்னு. என்ன விலைக்கு என்ன கேட்டுட்டு இருக்காங்க இப்போ? என்ன விலை வரை கேட்காங்க? 40 வரை கேட்காங்க. 50 வரை கேட்காங்களா? இன்னும் கூட எவ்வளோ வந்தா கொடுக்கலாம்? ஒரு 5 ரூபா கூட வந்தா கொடுத்தலாம். அண்ணே பல்லு இளம் பல்லு தான். ஆட்டு கூட விட்டுக்கலாம் அண்ணே. ஆட்டு விட்டுக்கலாம், ஆட்டு விட்டுக்கலாம். நல்ல கொம்பெல்லாம் நல்ல தோரணை, நல்ல ஒரு அம்சத்தில் இருக்கு. சூப்பர், நல்ல தெளிவாக இருக்கு. சரிங்கண்ணே. ரெண்டுமே செனக்குறால் தானா? என்ன விலைன்னு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் 15 ரூபாய்க்கு வாங்கணும்.
15க்கு வாங்கியிருக்கீங்க.
15.
இப்போ பல்லு பல்லு 4 பல்லு என்னண்ணே? இது 4 பல்லு, இது
இது ரெண்டு பல்லு தான்.
2 பல்லு தான். இப்போ இது எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
இங்கே நம்ம
எங்கண்ணே?
கொம்பேரி. கொம்பேரி.
கொம்பேரி கொண்டு போறீங்க. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பது உண்டா, கை வளர்ப்பு உண்டா? எல்லாம் மேய்ச்சல் முறை தான். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு இந்த ஆட்டுக்கு?
நாங்கள் இந்த ஊருக்கு புதுசுண்ணா.
ஊருக்கு புதுசு. அவர் ரெண்டு ஆடு வாங்கி புதுசாக வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர், நல்ல கலராக பார்த்து வாங்கியிருக்கீங்க. சரி, சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டும் சேர்த்து 10,000 ரூபா. ரெண்டு கிடா குட்டி தானா? எந்த ஊருக்கா கொண்டு போறீங்க? தளவாய்புரம். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? வேலை ஏகப்பட்ட வேலை தான். இது இன்னும் இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? தடுப்பூசி எதுவும் போடணுமா?
அந்த வாரம்லாம் தெரியல நமக்கு. அந்த வாரம்லாம்
மொத மொத புதுசாக வாங்கியிருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி. அண்ணா, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணே?
18.
18,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
20 சொன்னாங்க, 2 ரூபா சொன்னாங்க.
20
20 சொன்னாங்க, 20,000 ரூபா.
சரிங்க.
2000 கொடுத்தாங்க.
2000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. இது பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு. இது எப்படின்னா ஃபங்க்ஷனுக்கா பக்ரீத்துக்கா? பக்ரீத்துக்கு கொண்டு போறீங்க. என்ன இடம் மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணியிருக்கீங்க?
இது 12 கிலோ வரும்ண்ணே.
12 கிலோ வரும். 12 கிலோ என்னண்ணே?
18 கிலோ வரும்.
18 கிலோ உறுதியாக வரும் என்னண்ணே? சரிங்க சரிங்க. அதாவது ரெண்டு பல்லு தான். எந்த ஊர் கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி கொண்டு போறீங்க. சரிங்க. நீங்கள் நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இதுக்கு சந்தை நிலவரம்?
பரவாயில்ல.
சந்தை நிலவரம் பரவாயில்ல. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம். கோயிலுக்கா? கோயிலுக்கு. என்ன மதிப்பு சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
23 சொன்னாங்க.
23 சொன்னாங்க.
ஆமாம், நம்ம 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் என்ன இட மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணியிருக்கீங்க?
ஒரு 26 கிலோ வருது.
26 கிலோ. அது கறி எடை சொல்கிறீங்களா?
ஆமாம், கறி எடை.
கறி எடை 26 கிலோ இருக்கும். பல்லு எதுவும் பார்த்தீங்களா? பல்லு பார்த்துருக்கீங்களா?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எத்தனை கடை அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? இது எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி?
15 கடை பார்த்துருக்கோம்.
சரிங்க.
15 கடை என்னமோ ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன சொன்னாங்க.
கொஞ்சம் முன்ன பின்ன வருது.
இது நமக்கு செட் ஆனிச்சு, அதனால
இது செட் ஆச்சு. அதாவது நல்ல ஒரு கறி மதிப்பு நல்லா இருக்கும், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், கலரும் நல்லா இருக்கு. நானே இப்போ எந்த ஊர் கோயிலுக்காக கொண்டு போறீங்க?
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்.
இருக்கன்குடி. எத்தனை நாள் உங்களுக்கு தூத்துக்குடி.
கடாய் தூத்துக்குடி போகுது.
இது எத்தனை நாள் வளர்த்து கொண்டு போவீங்க இன்னும்?
ஒரு வாரம் வளர்த்து கொண்டு போவோம்.
ஒரு வாரம் வளர்த்து கொண்டு போக போறீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம். எவ்வளோ குறைச்சி முடிச்சிருக்கீங்கண்ணே?
இது 15 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
13,500.
13,500க்கு வாங்கியாச்சு. என்ன இட மதிப்பு வரும்? இட மதிப்பு என்ன இட மதிப்புன்னு வரும்?
இது 14 ரூபா.
14 வரும். 14 உறுதியாக வரும் என்னண்ணே? ஆனால் இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இது பக்ரீத்னால சந்தை இன்னைக்கு ஊர சூடாக தான் இருக்கு.
கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இது எப்படிண்ணே, என்ன மாதிரி என்ன முறையில் ஃபங்க்ஷனுக்கா கோயிலுக்கா வளர்ப்புக்கா?
இது கோயில். கோயில்.
கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போவீங்களா இப்போ உடனே கோயிலுக்கா?
உடனே அடுத்த வாரம்.
உடனே அடுத்த வாரம் கோயிலுக்கு. இப்போ அப்படின்னா என்ன மதிப்பு கணக்கு பண்ணீங்க? என்ன ரேட்டில் வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? என்ன ரேட் வந்திருக்கு?
இது 14 ரூபா வாங்கலாம்.
சரிங்க.
500 ரூபா கம்மி வாங்கிருக்கு.
500 ரூபா கொஞ்சம் இது பண்ணி வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நல்லது. ஆனால் காய் அடிச்ச கடா, காய் அடிச்ச கடா, காய் அடிச்ச கடா.
காயடிச்சு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. ஆ, பல் போடலை.
பல் போடலாம்.
சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர். ஆ, நாங்கள் எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
அவ்வளோ சொன்னது 19 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
16,000க்கு வாங்கியிருக்கீங்க. இது எப்படி பக்ரீத்துக்கா வளர்ப்புக்கா?
பக்ரீத் பண்டிகை.
பக்ரீத் பண்டிகைக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குது?
சந்தை நிலவரம் பார்த்தா கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் இருக்குது.
கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் இருக்குது. எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஒரு 10 கிலோ பார்த்துருக்கோம்.
சரிங்க. வெள்ளாடு வாங்காமல் செம்பரி ஆடு வாங்கியிருக்கீங்க.
செம்பரி ஆடு தான் வழக்கமாக வாங்குவோம்.
வழக்கமாக வாங்குவீங்க. அந்த மாதிரி பார்த்து வாங்கியாச்சு.
அதனால் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன மதிப்பு கணக்கு பண்ணி வந்தீங்க? என்ன மதிப்பு விழும் இந்த குட்டி?
மதிப்பு ஒரு 16 கிலோ விழும்.
16 கிலோ விழும். நீங்கள் எவ்வளோ கணக்கு பண்ணீங்க?
நாங்கள் வந்து அவ்வளோதான் மதித்தோம். அவங்க சொன்னது 18 கிலோ சொன்னாங்க.
ஆ, 12 கிலோ சொன்னாங்க.
நாங்கள் 16 தான் மதிச்சோம்.
ஆனால் 16 கிலோ நம்மளுக்கு போதும் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, நல்ல தெளிவான குட்டியாக இருக்குது.
தெளிவான குட்டி தான் அது.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, 22.
22ண்ணே.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
26 27 சொன்னாங்க.
சரிங்க.
கடைசி 22க்கு
22க்கு முடிஞ்சுக்கு. காய் அடிக்காத கடா நானே? ஆட்டுக்கா கோயிலுக்கா ஃபங்க்ஷனுக்கு எப்படின்னு?
பக்ரீத்.
பக்ரீத்துக்கு. என்ன இட மதிப்பு விழும் இந்த கடா?
ஒரு 30 கிலோ விழுந்தாங்க.
30 கிலோ உறுதியாக விழும். சரிண்ணே. ஆனால் அதாவது இது எப்படிண்ணே பக்ரீத்துக்குன்னா இப்போ இது எத்தனை பங்காக வச்சு கொடுப்பீங்க?
பக்ரீத்துக்கு மூணு பங்கா போடணும்.
3 பங்காக வச்சு கொடுப்பீங்க. சரிங்கண்ணே. அதாவது இது பல்லு பார்த்தீங்களா?
ஆமாம், 6
பல்லு 6 பல்லு. முதல்ல நீங்கள் எவ்வளோ கணக்கு பண்ணி வந்தீங்க? எதுவும் ரேட் எதுவும் கூடியிருக்கா இல்லைன்னா குறைஞ்சி தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ரேட்டு கூட சொன்னாங்க. 30 ரூபா, 27 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க.
சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம அனுசரித்து தான் வாங்கியிருக்கா?
நான் பேசி வாங்கியிருக்கேன்.
சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே இப்போ?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. தூத்துக்குடி இப்போ கொண்டு போகணும். சரிங்கண்ணே. ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா மேற்கொண்டு எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, அது அண்ணன் வாங்கியிருக்கேன். நமக்கு ஒன்று வீட்டுக்கு தான்.
இது வீட்டுக்கு உள்ளது. வீட்டுக்குன்னு தனியாக ஒன்று வாங்கியாச்சு.
பக்ரீத் வீட்டுக்கு.
பக்ரீத்துக்கு வீட்டுக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். செனவுண்டா பால் நல்லா மடுகட்டோட இருக்குது. ஒரு குட்டி போடுவோம் இல்லை 2 குட்டியா 3 குட்டியாண்ணே? 2 குட்டி உறுதியாக போட்டுருவோம். பல்லுண்ணே? பல் நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? 15 சொன்னாங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்குண்ணே? 13க்கு வாங்கியிருக்கு. 13.5. சரிங்கண்ணே. பேட்டை செலவு எல்லாம் சேர்த்து வந்துட்டு, அதாவது இது மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா கையறை வச்சு வளர்ப்பீங்களா? கையறை தான். நல்லா ஆடு பழக்கத்தில் இருக்குண்ணே. சரிங்க. எந்த ஊர் நமக்கு? சரிங்கண்ணே. ஓகே, ரொம்ப நன்றி. இருக்கீங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? புதூர். என்ன இட மதிப்புன்னு வரும் இந்த கடா? என்ன இட மதிப்பு வரும் இந்த கடா? 32 கிலோ வரும். இதுண்ணே? 28 வரும். இது புளியம்போரு, அது கரும்போரு. சூப்பர் கடா.
ஆமாண்ணா.
பல்லுண்ணே?
இந்த பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
என்ன சொல்லு, 13 சொல்லுவோம்.
13 சொல்றீங்க. என்ன விலைக்குன்னு கேட்காங்க?
10 500 கேட்காங்க.
10,500 வரை கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
11 கொடுத்தோம்.
11 கொடுத்தலாம். இது ஆடு எப்படின்னா எத்தனை மாசம் இருக்கும்? சென்னை ஆகி 5 நாள் 6 நாள் குட்டி போட்டுருமோ?
என்ன ஆடு ஒரு 5 நாள் 6 நாள் குட்டி போட்டு. 5 நாள் 6 நாள்.
சென்னை. சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்லு வந்து 6 பல்லுங்கிறீங்க. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
எனக்கு கொஞ்சம் ஒரு 4 வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னும் 4 வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். அண்ணா ஒரு குட்டி போடுமா 2 குட்டி போடுமா?
எனக்கு குறைஞ்சி 2 குட்டி
குறைஞ்சே 2 குட்டி போட்டுரும். சரிங்கண்ணா. இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு? நல்லா இருக்கானே. அதாவது பக்ரீத் வியாபாரம், பக்ரீத் வியாபாரம் நல்லா தான் இருக்கு.
அப்படின்னு கொஞ்சம்
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க நீங்கள் விற்பனைக்கு?
என்ன ஒரு 10 கொண்டு வந்தோம்.
ஆ, இந்த ஒன்று தான் இருக்கு.
அந்த ஒண்ணு ஒன்று கிடைக்கும்.
எல்லாமே சென்னை ஆடுகள் தான் கொண்டு வந்தீங்களா?
நம்ம இல்லை ஆடு குட்டிலாம் கொண்டு வந்தோம்.
ஆடு குட்டியாக கொண்டு வந்தீங்க. சரிங்க சரிங்க. மற்ற எல்லாம் வித்துட்டு இந்த சென்னை ஆடு மட்டும் இருக்கு. சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் இது வந்து நம்ம நண்பர்கள் கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா? சரி, உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணே.
90 80 68 29.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யார் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்கண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. என்ன விலைக்குண்ணே சொன்னாங்க? என்ன விலைக்கு குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
35 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
28 ரூபாய்க்கு வாங்கி.
28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதாவது உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா? சரிங்கண்ணா. வண்டியோட சேர்ந்தே வந்தீங்களா எப்படின்னு வந்தீங்க? வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்க. இது ரெண்டும் எப்படி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டுங்க கோட்டைக்குட்டி.
ரெண்டும் பொட்டை குட்டி தான். சரிங்கண்ணே. அண்ணா நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சரிங்கண்ணே. இது எப்படிண்ணே என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைக்க முடிஞ்சதுண்ணே?
35 ரூபா சொன்னாங்க.
சரிங்கண்ணே.
நம்ம 25 ரூபாய்க்கு கேட்டு 28
சரிங்கண்ணே.
28க்கு முடிச்சிருக்கு.
28க்கு முடிச்சிருக்கு. இது என்ன எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாண்ணே?
குறைச்சிருக்கு.
7,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஆடு பல்லு இப்போ தான் 6 பல்லு இப்போ தான் போடுது.
சரிங்கண்ணே.
ஆடுன்னா ஒரு 7 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
சரிண்ணே. அண்ணா நீங்கள் திருப்தி தானா? சரிங்கண்ணே. அண்ணா இந்த மாதிரி ஆடு உங்களுக்கு வேறு எதுவும் வேணும்னா நீங்கள் உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ, கொடுக்கலாம்.
சொல்லுங்கண்ணே.
93 44 05 83 30.
ஆ. சரிங்கண்ணே. ஆ. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே, சரிண்ணே. சூப்பர். கிடா குட்டி தானா அண்ணா? ரெண்டு கிடா குட்டி தானா? ரெண்டு கிடா குட்டி தான். இது எப்படிண்ணே என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
அவங்க 12 ரூபா விலை சொன்னாங்க.
சரிங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்குண்ணே?
8500 வாங்கி.
8,500 ரூபா. ரெண்டும் சேர்த்து கிடா குட்டி என்னண்ணே? அதாவது தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமாண்ணே?
ஆமாம், போய் போடணும். தடுப்பூசி போட மாட்டோம். மெயினாக பூச்சி மருந்து ஊற்றிடணும்.
பூச்சி மருந்து கண்டிப்பாக ஊற்றிடணும் ரெண்டு குட்டிக்குமே.
ஆமாம்.
இப்போ இது எத்தனை மாதம் குட்டியான இருக்கும்?
இது ஒரு 3-4 மாதம் குட்டி.
3-4 மாதம் குட்டியாக இருக்கும். ரெண்டு கிடா குட்டியாக வாங்கியிருக்கீங்க. மேய்ச்சலில் பத்துவீங்களா கை வளப்பா? மேய்ச்சல் தான். எப்படி நிலவரம் எப்போ இருக்குது? சந்தை நிலவரம் இன்னைக்கு கிராக்கியாக தான் இருக்குது. குட்டி வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வரத்து கம்மியாக இருக்குது. இது ரேட் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
எங்களுக்கு
என்னண்ணே? குமரட்டியாபுரம். சரிங்கண்ணே. ஆ என்ன வாங்கியிருக்கு?
12 ரூபா.
12,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
அவன் 15 ரூபா சொல்லி 13 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, இது ஆட்டுக்கானே?
இல்லை, காயடிச்ச மாதிரி வளர்க்குறது.
காய் அடிச்ச குட்டி வளர்க்குறதுக்கு. இது எத்தனை மாதம் வளர்ப்பீங்க இன்னும்?
இது இன்னொரு 5-6 மாதமே வளர்க்கணும்.
ஐயோ, 12,000 வாங்கியிருக்கீங்க. அப்படின்னா விற்பனை எப்போண்ணே?
அதான் விற்கிறதே நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
வளர்க்குற பொறுத்து இருக்கு.
ஆமாம்.
அதான் கொஞ்சம் மெலிசலாக தேர்வு செஞ்ச மாதிரி இருக்கு. எப்படின்னு கொஞ்சம் குட்டி மெலிசலாக அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் வாடல்.
சரிங்கண்ணே.
வாடல் இருந்தால் தானே வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
வாடல் இருந்தாலும் வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம்,
சரிங்க, சரிங்கண்ணே. ரொம்ப நல்லது. நல்லா சூப்பரான குட்டி என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கலருக்கு தான்.
கலருக்கு தான் காசு. இந்த கலருக்கு புளியம்பூர் கலருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே. கடை வாங்கியிருக்கீங்களா? ஒரு சுத்த கருப்பு, ஒரு செவலக்கடாய் வாங்கியிருக்கீங்க. என்ன காரணம்ண்ணே? ரெண்டு காயடிக்காமல் வாங்கியிருக்கீங்க. கொஞ்சம் மெலிசலாக இருக்கு. என்ன காரணம்ண்ணே? கொஞ்சம் மெலிசலாக இருக்கு குட்டி, வளர்த்துக்கலான்னு வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணே. எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே? 12,000 வாங்கியிருக்கீங்களா? காயடிச்ச குட்டி தானா? காயடிச்ச குட்டி. முத என்ன விலை சொன்னாங்க? ஆ, முத என்ன விலை சொன்னாங்க இந்த குட்டியை? சரிங்க. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்புக்கு தான். இனி எத்தனை மாதம் வளர்க்குறது உண்டு இந்த குட்டியை? 3 மாசமா? இனி எத்தனை மாதம் வளர்ப்பீங்கண்ணே? இதை இன்னும் எத்தனை மாதம் வளர்ப்பீங்க? சரிங்கண்ணே. ஆ.